இந்தியாவிற்கு ரெண்டு மில்லியன் புத்தகங்களைக் கொண்ட நூலகத்தை பரிசளித்த அறிவின் பாதுகாவலர். டிஜிட்டல் திரைகள் ஆதிக்கம் செலுத்தி நூலகங்கள் மறைந்து வரும் ஒரு சகாப்தத்தில், கர்நாடகாவின் மைசூரு அருகே உள்ள ஹரலஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்த எழுபத்தைந்து வயதான தொலைநோக்கு பார்வையாளர் Anke Gowda உண்மையிலேயே அசாதாரணமான ஒன்றை உருவாக்கியுள்ளார். கிட்டத்தட்ட இருபது லட்சம், அதாவது ரெண்டு மில்லியன் புத்தகங்களைக் கொண்ட இலவச தனிப்பட்ட நூலகம். ஒரு இளைஞனின் வாசிப்பு மீதான எளிய அன்பாக தொடங்கியது, இந்தியாவின் மிகப்பெரிய பொக்கிஷங்களில் ஒன்றாக, அனைவருக்கும் திறந்திருக்கும் அறிவு கோயிலாக வளர்ந்துள்ளது. அங்கே கவுடாவின் பயணம் தியாகம், ஆர்வம் மற்றும் இடைவிடாத தொலைநோக்கு பார்வையின் கதை. இருபது வயதில் பேருந்து நடத்துனராக பணிபுரிந்து கன்னட இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெறும்போது அவர் புத்தகங்களை சேகரிக்கத் தொடங்கினார். ஒவ்வொரு மிச்ச ரூபாயும் ஞானத்தின் பக்கமாக மாற்றப்பட்டது. பணமில்லாதபோது அவர் தனது கனவை உருவாக்க மைசூருவில் தனது சொத்தை விற்றுவிட்டார். சிலர் வெறித்தனம் என்று நிராகரித்ததை அவர் தனது குறிக்கோளாக கொண்டு வந்தார். அறிவை இலவசமாகவும் அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும் மாற்றுவது, அவர்களின் பின்னணி அல்லது செல்வத்தை பொருட்படுத்தாமல். இன்று அவரது நூலகம் ஒரு நம்பிக்கை மற்றும் உறுதிப்பாட்டின் உயிருள்ள நினைவூட்டியை தவிர வேறொன்றுமில்லை. இது பின்வருவனவற்றை கொண்டுள்ளது. ஒவ்வொரு சாத்தியமான பாடம் மற்றும் வகையிலும் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள். உலகம் முழுவதிலுமிருந்து ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அரிய வெளிநாட்டு பதிப்புகள். பல மொழிகளில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அகராதிகள். மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் அதன் திறந்தொழுப்பை. கட்டணமோ உறுப்பினரோ கட்டுப்பாடுகளோ இல்லை. தேர்வுகளுக்கு தயாராகும் ஸ்கூல் குழந்தைகள் முதல் ஆராய்ச்சியாளர்கள், சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வரை எவரும் உள்ளே சென்று கற்றுக்கொள்ளலாம். அவரது நூலகம் அறிவின் சரணாலயமாக மாறியுள்ளது. அங்கே ஒளி சுதந்திரமாக பாய்கிறது மற்றும் தடைகள் மறைந்து விடுகின்றன. இந்த பெரிய மனிதருக்கு பின்னால் அவரது அசைக்க முடியாத குடும்பம் உள்ளது. அவரது மனைவி விஜயலட்சுமி மற்றும் மகன் சாகரும் பலத்தின் தூண்களாக இருந்து இந்த ஞானக்கடலை பாதுகாக்கவும் வளர்க்கவும் அவருக்கு உதவுகின்றனர். ஒன்றாக அவர்கள் செல்வமோ சொத்தை விட மிகவும் விலைமதிப்பற்ற ஒரு மரபை உருவாக்கியுள்ளனர், ஒரு அறிவொளி மரபை. உண்மையான செல்வம் பொன்னமோ நிலமோ அல்ல, அறிவு என்பதை அங்கே கவுடாவின் வாழ்க்கை நமக்கு நினைவிறுத்துகிறது. ஆடம்பரத்தை துரத்தும் உலகில் அவர் அமைதியாக இந்தியாவிற்கு ஒரு விலைமதிப்பெற்ற பரிசை வழங்கியுள்ளார். வருங்கால சந்ததிகளின் மனதை மேம்படுத்தும் உந்துதலின் கலங்கரை விளக்காக. அவரது நூலகம் வெறும் புத்தக அலைகள் அல்ல, அது தியாகம், மீட்சித்தன்மை மற்றும் சிறந்த நாளைக்கான நம்பிக்கையின் சின்னம்.